பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்களே, மற்றும் ஒரு ஹுத்துபா பிரசங்க தொகுப்பு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம். எமது வாராந்த ஹுத்துபா பிரசங்க தொகுப்பு வரிசையில் இவ்வாரம் கொழும்பு 15 மோதர மட்டக்குளிய முஹியத்தீன் தக்கியா ஜும்ஆ பள்ளிவாசலில் இடம்பெற்ற ஹுத்துபா பிரசங்கத்திலிருந்து ஒரு பகுதியை தருகின்றோம். பிரசங்கத்தினை நிகழ்த்தினார் உடத்தளவின்ன அல் ஹக்கீமியா அரபு கலாசாலையின் அதிபரும் தெஹியங்க ரவாஹியா அரபு கல்லூரியின் பணிப்பாளருமான அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி அவர்கள்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முஸ்லிம்கள். வகால இன்னனி மினல் முஸ்லிமீன். அல்லாஹு தாலா சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு சொல் தான் அடியார்கள், நான் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்கின்றேன். முஸ்லிம் சலாம் என்ற சொல்லில் இருந்து வருகிறது. என்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லுகின்றோமே, சலாமை நாம் முஸ்லிமை சந்தித்ததன் பின்னால் உடனே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த வார்த்தையிலே சொல்லுகின்றோம், எனது பண்பாட்டால் எனது செயலால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வஅலைக்கும் அஸ்ஸலாம், நானும் அதே போன்றுதான். அன்புக்குரியவர்களே, எந்த பெரிய மனிதனை கண்டாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் தான். பணக்காரர்களுக்கு ஒன்று, படித்தவர்களுக்கு இன்னொன்று, உறவினர்களுக்கு வேறொரு சொல் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும். தொழுகையில் உள்ளேயும் சொல்லுகின்றோம், அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி ஸாலிஹீன். பீஸ்ஃபுல் லைஃப், சந்தோஷமாக சமத்துவமான ஒற்றுமையான வாழ்க்கை எனக்கு தேவை, எல்லோருக்கும் தேவை. அத்தஹியாத்திலே சலாம் கொடுக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு பக்கம், முஹம்மது ரசூலுல்லாஹ் அடுத்த பக்கம் சொல்வதில்லை. என்ன சொல்லுகிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், சலாம் உண்டாகட்டும் உங்களுக்கு. சகோதரர்களே, கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை மற்றவர்களோடு எந்த வித்தியாசமும் இல்லாமல், நான் ஒரு பெரிய மனிதன் என்ற எடுப்பு இல்லாமல் சாதாரணமானவனாக ஆக்கிக் கொள்வான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே இதற்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. எப்பொழுது ஒருவர் மற்றவரை தட்ட நினைத்தால், தாக்க நினைத்தால், துரத்த நினைத்தால், மிதிக்க நினைத்தால், அங்குதான் உள்ளம் உடைந்து போகிறது, ஒற்றுமை குலைந்து போகிறது, உறவுகள் சிதைந்து போகிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரி VIP லிஸ்டிலிருந்து வெளியே வந்தாங்க, சாதாரணமாக தன்னை ஆக்கிக் கொண்டார்கள். ஒரு மனிதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசும் பொழுது நடுங்குகின்றார், பயப்படுகின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஹவ்வின் அலை, அமைதியாக பேசுங்கள், நடுங்க வேண்டிய எந்த அவசியம் இல்லை. மா அன பிமலிக்கின், நான் ஒரு அரசன் அல்ல, நான் பெரியவன் அல்ல, எனக்கு தனித்துவம் தேவையில்லை, நான் சாதாரணமான ஒரு மனிதன். சுபஹானல்லாஹ். இந்த எண்ணம் எமக்குள்ளே வளர வளர அடுத்தவர்களோடு பேசுவதும் சலாம் சொல்லுவதும் உட்காருவதும் சந்தோஷமாக இருக்கும். சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன இம்ராத்தின் தக்குலுல் கதீத பிமக்கா, வெயில் சூட்டுக்கு பட்டு காய்ந்த இறைச்சி துண்டுகளை சாப்பிடும் ஒரு சாதாரணமான மனிதனின் மகன் நான். தாயின் பிள்ளை. மறக்கல்ல பழையத, வளர்ந்த இடத்தை மறக்கல்ல, இருந்த குடும்பத்தை மறக்கல்ல, தாய மறக்கல்ல. எவ்வளவு உயரப் போனாலும் நான் யார், எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக நான் என்றிருந்தாலும் பழைய நிலைமையை மறக்கல்ல, சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையாக்குகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது 3 பேருக்கு ஒரு ஒட்டகம் கொடுக்கப்பட்டிருந்தது. சகோதரர்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த பண்புகளை எமக்குள்ளே வார்த்துக் கொள்ள வேண்டும். எமது உள்ளம் மிருதுவாக வேண்டும். இதுதான் நோம்பினுடைய மறுபக்க பாடல். தௌபா செய்தோம், கண்ணீர் வடித்தோம், பாவங்களை எல்லாம் கழுவி சுத்தம் செய்தோம். சகோதரர்களே, 30 வருடம் பேசாத உறவு, 30 ரமலான்கள் நோட்டிருக்கிறோம், 30 லைலத்துல் கத்ர்கள் கண்டிருக்கிறோம், எத்தனையோ ஹஜ் உம்ரா. நானாட முகத்தை பார்த்து ஹரம்லேயும் சலாம் சொல்றாரு இல்ல, உள்ள முருகுதில்ல, உள்ளத்தில் இடம் இல்ல. அல்லாஹ் சொல்றான், வல்யஃபு வல்யஸ்ஃபஹு, உங்களோட சகோதரர் நீங்க மன்னிங்கோ, பழையதை நீங்க மறந்து போங்கோ, நீங்க தௌபா செஞ்சா நாங்க மன்னிக்கிறோம் நீங்க விரும்புறீங்க. அல்லாஹ் சொல்லுகின்றான், அலா துஹிப்பூன் ஐ யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ்ட மன்னிப்பை நீங்க ஆசைப்படுகின்றீர்களா? சகோதரர்களை மன்னியுங்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கிணற்றில் தள்ளப்பட்டு அநியாயத்துக்கு மேல் அநியாயம் செய்த சொந்த சகோதரர்களை சுபஹானல்லாஹ், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இஸ்லாத்தை காட்டினான், மிருதுவாக நடந்தான், சமத்துவத்தை பேணினாங்க. எனக்கென்று தனியாக ஒன்றும் இல்ல சகோதரர்களே. அது சலாம்லேம் சொல்றோம். மக்பராவுக்கு போய் பாருங்க, மரணித்த ஓடர்ல கபர் தோண்டப்பட்டிருக்கும். அங்க எந்த வித்தியாசமும் இல்லை, அங்க யாருன்னு தெரியாது. மண்ணுக்குள்ள இந்த உடம்பு போனா எல்லாம் சமன்தான். எனவே கண்ணியமானவர்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்கட முஸ்லிம் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய முன்மாதிரியை பாருங்க. 3 பேருக்கு ஒரு ஒட்டகம் கொடுக்கப்படுகிறது. அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா, அலி ரலியல்லாஹு தஆலா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹ், அவர்களை பார்த்து அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா கூறுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு பதிலா நாங்க 2 பேரும் நடக்கிறோம், நீங்க ஒட்டகத்திலே வாருங்கள். சுப்ஹானல்லாஹ். அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல என்ன சொன்னாங்க தெரியுமா? ஆச்சரியமான ஒரு வார்த்தை சொன்னாங்க. மா அன்துமா பி அக்வா மின்னி அலல் மஷி, நீங்க 2 பேரும் என்னை விட பெரிய சக்தி வாய்ந்தவர்கள் அல்ல, என்னுடைய நடையையும் சேர்ந்து நீங்கள் நடக்க, எனக்கும் நடக்க முடியும், நான் மூன்றில் ஒருவராக சேர்ந்து கொள்கிறேன், எனக்கென்று தனித்துவம் இல்லை.
இது சொந்த சகோதரருக்கு வரலண்டா வீட்டுக்குள்ள ஒரு கெதரிங் கூட செய்யலாம். நானா வந்தா தம்பி வர மாட்டார். பெருநாள் அன்று சாப்பாடு கூட இது நடக்கும். திருமண நிகழ்வுகள்ல கூட நடந்து மையத்து வீட்டிலே நடக்க தொடங்கும். இந்த அனானியத்தை, எனக்குள்ளே இருக்கும் கர்வத்தை அழிக்கவில்லை என்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நன்மையும் எனக்கு மிச்சம் தேவை, அதனால நான் பெரியவன் அல்ல, சாதாரணமான. இது அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமானது. சகோதரர்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, எங்கட எந்த ஒரு செயலும் அடுத்த ஒரு முஸ்லிமுக்கு நோவினை கொடுக்க கூடாது. மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருந்தாலும் சரி, நாம் குர்ஆன் ஓதிக் கொண்டிருக்கின்றோம், ஒரு மனிதனின் தூக்கத்துக்கு பிரச்சனையா, அது நன்மை செய்ததாக எழுதப்பட மாட்டாது, அது குற்றம் பதியப்படும். சகோதரர்களே, ஹஜர் அஸ்வத் எவ்வளவு பாக்கியமான கல்லு. அடுத்தவங்கட உள்ளத்தை உடைத்து சகோதரர்களே வாழ நினைப்பது ஒரு வாழ்க்கை அல்ல, அது ஒரு முஸ்லிமுடைய பண்பல்ல. மேன்மையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹஜர் அஸ்வதுடைய மதிப்பை சொல்லும் பொழுது கூறினார்கள், அது சுவர்க்கத்துக்கல்லு, பாவங்களை ஈர்த்தெடுக்கும் கல், அவ்வளவு சிறப்பானதுதான். ஹஜ்ஜிக்கு ஒரே தடவை வாழ்க்கையில போயிருக்கிறார், கல்லை எப்படியாவது முத்தமிட வேண்டும் என்ற ஆசையோடு அவர் முன்னே செல்லுகின்றார். ஆனால் அடுத்த ஒரு மனிதனின் காலை அவர் மிரிக்கின்றார், தலையல்ல. ஆப்பிரிக்கா நாட்டு ஒரு நீக்ரோ மனிதருடைய காலை மிரித்து ஹஜர் அஸ்வதை முத்தமிடுவது ஹராம். அந்த கஷ்டம் கூட ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்க முடியாது, அந்த கஷ்டத்தை கூட கொடுக்க முடியாது. சகோதரர்களே, யோசித்து பாருங்கள் எங்களோட வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை இப்படி ஒரு பண்பு. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தந்த வாய்ஸ், குரல் சும்மா பேசினா 12 மைலுக்கு கேட்கும். அதான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க அதான் சொல்ல வானம், சத்தத்தால மத்தவங்களுக்கு பிரச்சனை, ஓவர் சவுண்ட். சகோதரர்களே, புகையிரத வண்டியில போறோம், பஸ்ல போறோம், பொது வாகனங்கள்ல போறோம், எங்கட போன் ரிங்கிங் டோன், சுபஹானல்லாஹ், நாங்க போன் ஆன் பண்ணி பேசினா எத்தனையோ பேருடைய தூக்கமும் சிந்தனையும் அமைதியும் கலைந்து போகும் என்றால் இது ஒரு முஸ்லிமுடைய பண்பாக இருக்க முடியாது. சகோதரர்களே, தொழுகைக்கு ஒரு அடையாளம் இருக்கு, நோம்புக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, ஹஜ்ஜுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. முஸ்லிம் நடந்தாலும் ஒரு அடையாளத்தோடு நடப்பார். அவர்கிட்ட வேகம் இருக்காது, நடுநிலையை பேணுவார். நடையை கூட பழகிக் கொள்ளுங்கள் குர்ஆன் சொல்லுகிறது. கண்ட்ரோல் இல்லாம வாகனம் ஓட்ட தெரியாத 18 17 வயது வாலிப புள்ளேட்ட பைக்கை கொடுத்துட்டு எத்தனையோ மையத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹா. மூமினுடைய பண்பை அல்லாஹ் வர்ணிக்கும் பொழுது முதலாவது சொல்லுகின்றான், நடை ஒழுக்கமாக இருக்கும். நடக்க தெரியாண்டா வாழ தெரியாது. வஇபாதுர் ரஹ்மான் அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹௌனா. சுப்ஹானல்லாஹ். வார்த்தைகளை பாருங்கள், மூமின்களுடைய பண்புகளை, ரஹ்மானுடைய அடியானுடைய சிறந்த பண்புகளை வர்ணிக்கும் பொழுது அல்லாஹ் முதலாவது ஆரம்பிக்கிறது நடையிலே, கடைசியாக முடிப்பது சுவனத்திலே. அல்லாஹ் சொல்றான், நீங்க வேகமா போறீங்க வாலிபர்களே, அவசரப்படுறதல்ல, தந்தையிட பைக்கை எடுத்துக்கொண்டு வேகமா போறதல்ல, நினைச்ச இடத்துல போய் இறங்கி குளிக்கிறதல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நிதானம் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையின் உண்மையான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். பேச்சிலேயாக இருக்கலாம், வாகனத்திலேயாக இருக்கலாம், வாழ்க்கையிலேயாக இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மொட்டை மாடியிலே நீங்கள் உறங்கினால் அதிலே எந்த பாதுகாப்பு தூண்களும் மதில்களும் இல்லை என்றால் அதிலே உறங்கி நீங்கள் கீழே விழுந்தால் உங்களுடைய எலும்புகள் முறிந்து போனால் அல்லாஹ்வை குறை சொல்ல வேண்டாம், நீங்களே தேடிக்கொண்டது. இந்த கடலிலே குளிக்க வேண்டாம், சமீட்சை இருக்கிறது, அலை மோதுகிறது, ஆபத்துக்குரிய எச்சரிக்கைகள் தரப்படுகிறது, பழக்கமில்லாத ஆறு, சுற்றுலாக்கள் போனோம். கண்ணியமானவர்களே, கடந்த நோன்பு பெருநாள் சுற்றுலா 2 நாள்ல 13 ஜனாசாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடல் பிரயாணம், கடல் தொழில், தண்ணீருக்குள்ளே இறங்கும் பொழுது அந்த இடத்தில் ஆபத்து என்று சொல்லப்பட்டதற்கு பின்னாலும் இறங்கி மரணித்தால் சுபஹானல்லாஹ், அவர் வந்து அல்லாஹ்வின் பொறுப்பில் மௌத்தாகல்லன்னு சொன்னான். இஸ்லாம் ஏனோ தானோ நாங்க நினைச்ச மாதிரி நடந்து போறதல்ல, ரப்பு சொன்ன மாதிரி வாழ்றதுக்கு பெயர் முஸ்லிம். அந்த பண்பு வெளியானால் தான் மாஷா அல்லாஹ் நிம்மதியை பார்க்கலாம். வீட்டுக்குள்ளேயும் தான், பசார்லேயும் தான், குடும்பத்திலேயும் தான், நாட்டிலேயும் தான். ஆக சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பண்புகள் இப்படி பெருமடிக்கல், நிதானமாக வாழ்ந்தான், எதிலேயும் அவசரப்படல. 450 மணித்தியால நோன்பு நோற்றோம் நாங்க, சுமார் 29 நாட்கள். ஒரு நாளைக்கு 15 மணித்தியால நோன்பு, 3 மணித்தியாலம் பிறை தாமதமானது. எங்களோட தக்குவாவும் பொறுமையும் கிழிஞ்சி பைத்து பேஸ்புக் பட்டு போய்விட்டது. அன்புக்குரிய அல்லாட நல்லடியார்களே, 450 மணித்தியால பொறுமை பசியிலே, தாகத்திலே, சூடுகால நோன்பிலே. சுபஹானல்லாஹ். சிலவங்க நினைக்கிற மீடியாவுக்கு போனா அங்க மலக்குல் மவுத் வரமாட்டாங்க, அங்க ரகீப் அதீதுக்கு வேலை இல்ல, அங்க முன்கர் நக்கீருடைய பதிவு ஒன்றும் கேள்வி கணக்கொன்றும் சம்பந்தம் இல்ல. நினைத்தவர்களுடைய மானத்தை நினைத்த விதத்தில் வாங்கிக் கொண்டு முஸ்லிமுடைய அடையாளத்தை விடுகின்றோம் என்று சொன்னால் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், அடுத்தவர்களுடைய மானத்திலே பேஸ்புக் வீரர்களே, உங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கலாம், உங்களுக்கு ஷேர் பண்ண தெரிஞ்சிருக்கலாம், அடுத்தவர்களுடைய மானத்தை கம்பியிலே வேவ்ஸ்ல பறக்க விடுவீர்கள் என்றால் எழுதி வையுங்கள். அந்த பாவம் இருக்கும் வரைக்கும், அந்த அவதூறு இருக்கும் வரைக்கும், அந்த அநியாயம் இருக்கும் வரைக்கும் நிச்சயமாக அதுக்கு ஒவ்வொரு வினாடியும் பாவம் பதியப்பட்டுக் கொண்டிருக்கும். மானத்தை வாங்காமல் அல்லாஹ் ரூஹை எடுக்க மாட்டான். அடுத்தவங்களோட மானம் லேசு இல்லை. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, எங்க போனாலும், ரோட்ல போனாலும், சோசியல் மீடியாவுக்கு போனாலும் பண்பு இருக்கிறதே, தன்மை இருக்கிறதே. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் கொண்டு வந்தான், இதைத்தான் செய்து காட்டினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழி வாங்கினவங்களையும் மன்னிச்சான், 8க்கு 8 குழி வெட்டினவங்களையும் மன்னிச்சான். நாங்க அடிக்க போறதல்ல, நாங்க எழுதுறதல்ல, நாங்க கோபிக்கிறதல்ல, எதிரியை மன்னித்தாங்க. இன்னைக்கு வீட்டுக்குள்ள என்ன நடக்குது? பக்கத்து வீட்டை விடுவோம், சொந்த தாய் அழுகிறார், 70 வயசு, கட்டில விழுந்து கொண்டு, சொத்து பிரச்சனை, 5 மகன்மார், வாலிப வயது. தாய் சொல்றா, எந்த மகன்ட கையால தண்ணி கொண்டு வரும் பொழுது நஞ்சி வச்சு தருவானோ தெரியா, பிள்ளைகள் கொண்டு வர தண்ணியை கூட எனக்கு குடிக்க பயம்னு சொல்றான். மௌத்தாகிற வயதில் உள்ள கட்டில் உள்ள தாயின் வார்த்தை இது. நிம்மதி, எங்கட பண்பு, தாய் தந்தைக்கே பிரச்சனை. எத்தனை மையத்து ஹாஸ்பிட்டல்கள் இல்லை, ஆள் இல்லை, எங்க புள்ளை சுனாமியில் அடிபட்டு போய்த்தாங்களா? குடும்பங்கள் இருந்தும் உறவுகள் இருந்தும் தாய தந்தைய இணைத்து சந்தோஷமாக பார்க்கணும், அவவோடு நான் இருக்கணும், சேர்ந்து இருக்கணும் என்ற தன்மை இல்லாத ஒரு கல்லெஞ்சு பிடிச்ச சமூகத்தோட சேர்ந்து வாழ்கிறோம் சகோதரர்களே. அன்புக்குரிய அல்லாத நல்லடியார்கள், இது தன்மைகள் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியான மன்னிப்பை கொடுத்தாங்க, யார் யாருக்கு கொடுத்தாங்க? அபூஜஹல் மகன் இக்ரிமா வாராங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு. அபூஜஹல் எப்படியான்னு சொல்லி தெரியும் எங்களுக்கு. மக்கால நிம்மதியா ஈக்க விடவே இல்லை. மதீனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகதியாக வந்து அமைதியாக வாழத் தொடங்கிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை சுப்ஹானல்லாஹ் துண்டு போட வேண்டும், தீர்த்து கட்ட வேண்டும் என்ற பழிவாங்கும் குணத்தோடு வந்தவர் அபூஜஹல் மகன் இப்ப இஸ்லாத்தோட வாராங்க. சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க சொன்னாங்க தெரியுமா இந்த வார்த்தையை? நாங்க மையத்து வீடுகள்ல சொல்லுகின்றோமே, உத்குரு மஹாசின மௌத்தாக்கும், மௌத்தானவர்களுடைய நலவுகளை பேசுங்கள். யாருடைய விடயத்துல? ஒரு சஹாபியிட மகன் அல்ல, தன்னுடைய பக்கா எதிரி அந்த இக்ரிமா பின் அபீஜஹல், அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா வருகின்றார். சொன்னார்கள், நீங்கள் பேசுவதனால் அது மையத்துக்கு போய் சேராது, இருப்பவருடைய உறவினுடைய உள்ளத்தை தாக்கும் என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையை பாருங்க சகோதரர்களே. அந்த மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிருதுவான தன்மையை பாருங்க, விட்டு கொடுத்த முறையை பாருங்க. எழுதி வச்சு பழிவாங்கிற குணமல்ல. சலாம் சொன்னா சலாம் சொல்லுவேன் அல்ல. தாய் கெஞ்சிரா, எப்ப சொந்த நானாம் தம்பி ஒரு சகன் உட்கார்ந்து சாப்பிடுவாங்களோ, மௌத்தாக முன்னால் இந்த காட்சியை பார்க்கணும்னு தாய் துடிக்கிறா. ஒரு சலாம் வருகிறது இல்ல. ஒன்று கொள்கை பிரச்சனை, அல்லது பண பிரச்சனை, சொத்து பிரச்சனை, அல்லது தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒன்று வந்து சொந்த உறவுகள் கூட துண்டாடி சகோதரருக்கு சொல்லாம கல்யாணம் எடுக்கிறார். பகைவர் அல்ல, சொந்த சகோதரர். அந்த சகோதரர் பக்கத்து வீடு முழு ஊருக்கும் கல்யாணத்துக்கு சொல்லப்பட்டது. ஆனா சொந்த சகோதரருடைய உறவுகளுக்கும் சொந்த சகோதரருக்கும் இல்லை. யார் அது? ஒரே கற்பத்துல பிறந்த பிள்ளைகள், ஒரே தாயிடம் பால் குடித்த பிள்ளைகள், ஒரே பாயில் உண்டு விளையாடிய பிள்ளைகள், ஒரே பாடசாலையில் படித்த பிள்ளைகள். சுபஹானல்லாஹ், தன்னிடத்துல அப்பியாச புத்தகங்கள் இல்லை என்பதாக சகோதரனுடைய அப்பியாச புத்தகங்களை அழித்து அழித்து எழுதிய பிள்ளைகள் வளர்ந்து தாய் மவுத், தந்த மவுத், அதோட உறவும் பிரிஞ்சு. உறவு பிரிகிறது லேசல்ல சகோதரர்களே. இன்றைய ஹுத்பாவை கேட்டுக்கொண்டிருப்பவர்களே, ரமலான்ல தௌபா செய்தவர்களே, தஹஜ்ஜுத் தொழுபவர்களே, சொந்த உறவை வாசியுங்கள், சலாத்திலே முந்திக் கொள்ளுங்கள், சலாம் இது முந்தவிடுங்கள், சுவர்க்கத்துக்கும் அல்லாஹ் முந்தி நுழைய வைப்பான். அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர் வீட்டாரோடு பேசுகின்றார். பிள்ளைகளுக்கு கூட கல்யாணத்துக்கு சொல்லல, பரவாயில்ல, கவலைப்பட வேணாம், நான் வந்து உங்களை நல்லோரு சாப்பாடு போட்டு மகிழ்விக்கிறேன் என்று சொல்லுகின்றார். அவ்வளவுதான் சகோதரர்களே, சொல்லி தொலைபேசியை வைக்கின்றார். சுபஹானல்லாஹ், அரை மணித்தியாலம் போகல. எந்த சகோதரர் சொல்லப்படாமல் திருமண வீடு சகோதரருடைய திருமணம் நடந்துச்சோ அதே குடும்பத்தில் அன்றைய இரவே சொந்த சகோதரர் மரணித்து விட்டார். கல்யாணத்துக்கு சொல்லிப்படாத சகோதரர் மையத்துல விழுந்து கொண்டு அழுகிறாங்க எல்லாரும். மையத்தில் அழுதா என்ன, அலாட்டி என்ன, வாழ்க்கை முழுக்க அழ வச்சோமே. அன்புக்குரிய அல்லாட நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூஜைகளுடைய மகன் இக்ரிமாவை மன்னிக்கிறார்கள். எங்களுக்கு நலவு செய்யறவங்களுக்கு மட்டும் நலவு செய்யறதல்ல இஸ்லாம். கொஞ்சம் விட்டு கொடுப்போம், கொஞ்சம் மிருதுவாகுவோம். ஷிபிலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, ஒரு மரம் என்னை பார்த்து பேசுகிறதே, யா ஷிபிலி யா ஷிபிலி கும் மிஸ்லி கும் மிஸ்லி. ஷிபிலியே, மரம் சொல்லுகிறது, நீ என்னை போன்றாக. மரம் பேசுகிறதாம். மரம் சொல்லும் விளக்கம், மக்கள் எனக்கு கல்லால் அடிக்கிறார்கள், வான அர்மீஹிம் பிஸ்ஸிமார், நான் அவர்களுக்கு கனியால் அடிக்கிறேன். அடிப்பவர்களை அணைத்து பாருங்கள், அல்லாஹ் எங்களை எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்குரியவர்களாக அழைத்து செல்லுவான். ஒரு நாட்டுல எல்லை பிரச்சனை, காணி பிரச்சனை, வேலி பிரச்சனை, 10 வருட வழக்கு, 25 வருட வழக்கு. சுபஹானல்லாஹ், எங்க கொண்டு போக போறோம்? எதை கொண்டு போக போறோம்? உலகம் முழுக்க எங்களை இழந்து உழைத்தாலும் 6 அடி மண்ணை தவிர இல்லை எங்களுக்கு. அதுவும் நிரந்தரமா இல்லை. அடுத்த ரவுண்ட்ல அதுக்கு மேலே கபரு தோண்டுவாங்க. அன்புக்குரிய அல்லாட நல்லடியார்களே, குப்பைகளை கொட்டி வைத்த அந்த நாட்டு மக்களை, அந்த நாட்டு அரசாங்கத்தை பார்த்து இந்த அரசாங்கம் என்ன செய்யுது தெரியுமா? அடுத்த போர்டர்ல உள்ளவங்க நல்ல மரக்கனிகளை எல்லாம் கொண்டு வந்து, நல்ல பல வகைகள் ஃபுட்ஸ் நாட்டில விதையக்கூடிய அதை அப்படியே கொண்டு வந்து போர்டர்ல அடுக்கிட்டு சொன்னாங்க, யாரிடம் எது இருக்குமோ அதை கொடுப்பார்கள். எங்கள்கிட்ட குணம் இருந்தா, எங்கள்கிட்ட பண்பு இருந்தா பண்பை கொடுத்து பாருங்க, உள்ளம் உருகும். ஆஜி துவா செய்யுங்கோ, அலிம் சாப் துவா செய்யுங்கோ, உம்ராவுக்கு போறவங்க துவா செய்யுங்கோ. கேட்டு கேட்டு போறோமே, ஒரு ஏழையில, ஒரு சிரமத்தில் இருக்கிறவர்ட சகோதரர்களே, ஒரு உறவுட உள்ளத்துல ஏற்படக்கூடிய அந்த காயத்தை சுத்தம் செஞ்சு அந்த மனவேதனை நீக்கி வார்த்தையால மனம் குளிர இருக்கிறத உதவி செஞ்சு ஒரு முஸ்லிம் கையை நீட்டி உதவி செய்யும் பொழுதே அவர் உள்ளத்தால வார துவா இதே, இது கையேந்தி கேட்கிற துவா விட பலமானது, அது நன்றாக வேலை செய்யும். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாட நல்லடியார்களே, உறவுகள் எப்படி இருக்கிறாங்க? உம்மா வாப்பா மௌத்தா போனதுக்கு பின்னால உறவுகளோட நிலைமை என்ன? அக்கம் பக்கத்து வீட்டு நிலைமை என்ன? ஒரு கடைக்கு 2 நான தம்பிமார் வழக்கு பேசுறாங்க, 10 வருடமா தீர்வில்லை, முடிவில்லை. அன்புக்குரியவர்களே, ஒரு சகோதரர் சொல்றாரு, தந்தை எங்களை நிம்மதி இல்லாம விட்டுட்டு போயிட்டார். சொல்ற வார்த்தை பிரிச்சு வச்சுட்டு போயிச்சே. சகோதரர்களே, படைச்ச ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தாய் தந்தை மரணித்தால் பிரச்சனை இல்லாமல் சொத்துக்களை எப்படி பிரிக்க வேண்டும் என்பதை சொல்லி தந்திருக்கிறான். உயிரோடு உள்ள தாய் தந்தையும் பின்னால பிரச்சனைகளை கிளப்பி வச்சுட்டு போகாதீங்க. பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு, நுஃமான் ரலியல்லாஹு அன்ஹு தந்தை, யா ரசூலல்லாஹ், நுஃமான் என்னுடைய மகன், அவருக்கு நான் ஒரு அடிமையை கொடுக்கிறேன் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவர் மட்டுமா உங்களுக்கு மகன், வேற பிள்ளைகளே இல்லையா? இன்னும் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் இந்த அநியாயத்துக்கு சாட்சியாளனாக மாட்டேன். ஒரு பிள்ளைய வித்தியாசமா பார்க்கிறது, ஒரு பிள்ளைய வேறுபாடோட பார்க்கிறது, அது இன்றைக்கு கெட்டித்தனம் மாறி இருக்கும். சென்ற கிழமை வந்த ஒரு சகோதரர் கண்ணீர் வடிக்கிறார். சகோதரர் செய்யும் அநியாயம். நாங்கள் இன்றைக்கு பிச்சை எடுக்கும் நிலையிலே இருக்கிறோம். எங்களுடைய தாய் தந்தை ஊரிலே பெரிய கோடீஸ்வரர்கள். பழிவாங்கல் யார? ஒரே கற்பத்துல பிறந்த பிள்ளைய. குர்ஆன் சொல்றது பிரிபடுவதில்லை, சொன்ன முறையில விளங்குதில்லை. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அருமையானவர்களே, உறவு எவ்வளவு பாதிக்கப்படுகிறது என்று பாருங்கள். எதையும் கொண்டு செல்ல மாட்டோம். இஸ்லாத்தை கொண்டு செல்லுவோம், பணிவை கொண்டு செல்வோம், பண்பை கொண்டு செல்வோம். பெற்றோரை, உற்றாரை, உறவினரை மன்னிப்போம். முடியுமுண்டா பேச்சில்லண்டா ஹொத்பா முடிஞ்ச ஒரு கோல் எடுங்கோ. அல்லாஹ் என்னையும் உங்களை மன்னிப்பானா, இந்த பாவங்களை மன்னிப்பாய், உண்மையான தக்குவாவோட வாழ வைப்பாய். யாழ் எங்களுடைய முடிவு நல்லதாக ஆக்குவாய்.
நேர்கள் இதுவரை கொழும்பு 15 மோதர மட்டக்குளிய முஹியத்தீன் தக்கியா ஜும்ஆ பள்ளிவாசலில் இடம்பெற்ற ஹுத்துபா பிரசங்கத்தின் தொகுப்பினை கேட்டீர்கள். பிரசங்கத்தினை நிகழ்த்தினார் உடத்தளவின்ன அல் ஹக்கீமியா அரபு கலாசாலையின் அதிபரும் தெஹியங்க ரவாஹியா அரபு கல்லூரியின் பணிப்பாளருமான அஷேக் ஹிதாயத்துல்லா ரசீன் ரஹ்மானி அவர்கள். பள்ளிவாசலில் இருந்து எமக்கு அழைப்பு விடுத்ததோடு ஏற்பாடுகளையும் செய்திருந்தார் நிர்வாக சபை செயலாளர் ஜனாப் AMS Zuhair அவர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றுமொரு ஹுத்துபா பிரசங்க தொகுப்பு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்ளும் நான் Isbahan Sharfdeen. அஸ்ஸலாமு அலைக்கும்.